ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் ஆண்டிப்பட்டியிலேருந்து கொஞ்சம் பக்கம் தெப்பம்பட்டி போய் வேலப்பர் கோயிலுக்கு தான் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சதுனால பார்க்கவே அழகாக இருக்குது இடங்கள் எல்லாமே. மலைகள் எல்லாமே பயங்கர பசப்பாக இருக்குது. அழகாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம்.
ரெட்டா போலாம். வெயிட் பண்ணு. அதுன்னு தான் கேட்குறேன். எட்டுறதுக்குலாம்
இடையில நிறுத்தி பார்க்கறதுனால பார்த்துக்கலாம் பைக் அப்படின்னா, அதனால் வந்துட்டு பைக்லேருந்தே வந்துட்டோம்.
சண்டேனால. நல்ல பேர் என்னது பயணங்கள்.
எங்களுக்கு பயங்கர ஹாப்பி. ஏன்னா இந்த சேனலும் வந்துட்டு 3000 வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணிட்டோம். அதனால் ஜாயின் பட்டன் கிடச்சிருச்சு.
அடுத்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். 1 மந்த் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு அவ்வளோவா வீடியோக்கெல்லாம் போடலை, ஷார்ட்ஸ் தானே போடுறோம். நம்ம கிராமத்தில் இருந்தோன்னா நிறைய வீடியோ அழகாக எடுக்கலாம். மாடி அப்படியே எங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு சின்ன சின்ன ஷார்ட்ஸு அப்பப்போ லைவ் அப்படி போட்டு 3000 பிடிச்சிருக்கோம். வழியிலே பாருங்கள் என்னென்ன மரம்லாம் பார்த்துட்டே தெரியாத மரம்லாம் இருந்தது. சிவப்பு கலர் பழமா, மழை பெஞ்சதுனால பூக்களுமே வந்துட்டு நல்லா அழகாக இருந்தது.
முருகன் கோயில் வேலப்பர் கோயில் போயிட்டு இருக்கோம்.
ம் என்ன ப்ரைஸ்ப்பா? அவன் ஒலிம்பியாட் எக்ஸாமுக்கு ஏதாவது சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்கப்பா.
இந்த மலையே எவ்வளவு அழகா இருக்கு.
ஆ சரி சரிப்பா.
நாகாத்தம்மன் பாம்பு இருக்கு பாத்தியா?
இங்கே ரோட்டு பக்கத்துலேயே வந்து அது என்ன விளக்கமாறு பின்னுவாங்க இந்த ஓலையில்,
எஸ், ஆமா.
அந்த மாதிரி பிஸ்னஸில் பண்ணிகிட்ருப்பாங்களா. அவங்க வந்து நாயெல்லாம் வளர்க்குறாங்க. நாய் கொஞ்சம் கூட பயமே இல்லை. ஏன்னா இங்கே அவ்வளோவா வந்துட்டு வண்டி எதுவும் ரேராக தானே வரும். நாங்கள் சண்டே தான் வந்தோம். அதனால் பயம் இல்லாமல் நடு ரோட்டில் போயிட்டு இருக்குது. ஹார்ன் அடித்தாலும் வந்துட்டு விலகலை.
இங்கிலீஷ்ல சொல்லுங்க எனக்கு.
மோனிஷ் இல்லை, நான் கூப்பிடலப்பா, நீ சத்தம் போடாமல் இருப்பா.
என்னமாப்பா?
கோயில் போகிற வரைக்கும் மட்டும் வீடியோ எடுக்கலான்னு எடுத்துகிட்ருக்கோம், அவ்வளோதான். கோயிலெல்லாம் எடுக்கலை. கோயில் எடுக்கிற வீடியோ வந்துட்டு நாங்கள் வேறு சேனலில் பண்ணுவோம். இது நேச்சர் அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் இதில் போடுறோம். கிராமம் சார்ந்த வீடியோக்கள். நம்ம கொஞ்சம் கோயில் பக்கத்தில் வந்துட்டோம்.
ஆஃப் பண்ணுங்க.
இந்த ரோடு பார்த்தாலே தெரியும் கோயில் பக்கத்தில் வந்துட்டோம்ன்ற மாதிரி. ஏன்னா அந்த சைடெலாம் கூட அந்த அளவுக்கு இருக்காது. ஒன் சைடாக ரொம்ப வந்து உடஞ்சி போயிருக்கும்.
2 மினிட் சொல்லுங்க. எனக்கு கடை போடணும். நான் பொம்மை நான் பார்க்க போறாங்க. இந்த மூணுல ஏதாச்சும் ஒன்.
இல்லடா.
வா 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 சொல்லுங்க மேம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ மேலே மலையில் போய் நடந்து ஏறி போயிட்டு வரணும்.
அதோட குட்டியா? ஓ, கீழே போட்டு ரொம்ப ஜாலி.
சாரி, மலை இல்லை, படிக்கட்டு தான்.
இப்ப நம்ம தெப்பம் போறோம்.
நான் ரொம்ப
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
பாய் சொல்லுங்க.
டிவி.
சண்டேன்றதுனால கடைகள்லாம் நிறையா இருக்குது பாருங்கள். இருந்தாலும் வந்து சித்திரை மாதம் தான் நிறைய கடை இருக்கும். இப்போ ஒன்று ஒன்று தான் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
தண்ணி வருதா?